ஷாலோம் ஷாலோம் லாகம் பெஷம் யேஷுவா மஷியா ஷடா யஹிய கஷர் யஹிய ஷெமா இஸ்ராயேல் யாகில்ஹேனு யா யகட் யாகப்தா யத்யாக எலோயேகா வெகால் அவோகா ஊ வெகால் நப்ஷேகா ஊ வெகால் மெவோடேகா. ஆமென். அன்புடன் வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே. கடந்த ஒரு சில பகுதிகளாக நாம் ஒரு சந்ததியை குறித்த அறிவை பெறும்படிக்கு நம் ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வருகிறார். அந்தபடியே இந்த பகுதியிலும் அதன் தெளிவை சற்று நாம் உணரும்படிக்கு, புரிந்து கொள்ளும்படிக்கு நம் ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே அவருடைய வசனத்தின் வழியாக நடத்துவாராக. அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமென். நாம் வழக்கத்தின்படியே இங்க காண்கிறதான ஒரு வேத வசனத்தோடு கூட நாம் முன் செல்ல நம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் இங்கு ஒரு எபிரேய மொழி வார்த்தையை பார்க்கிறோம். இந்த வசனத்தின் வாயிலாக இந்த நாளுக்கான புரிந்து கொள்ளுதலை அல்லது உணர்வுகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நம் ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் வாசிக்கலாம். ஷா அல் நக்டிமோன் யேஹ் யஹோல் ஆடம் லே ஹிவாலெட் பிஹ்யோட்டோ சாக்கேன் ஹயீம் ஹு யஹோல் லே ஹிகானேஸ் ஷனீத் லேஅரஹம் இமோ உ லெஹ்யுவாலட். யோகனான் பெரக் சலோஷ் பசுக் அர்பா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையானவர்களே, நாம் இங்கே வாசித்ததான இந்த வேத வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரத்தின் நான்காவது வசனம். அதை நாம் தமிழிலே வாசிக்கும் பொழுது, யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசு யெஷுவாவின் இடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். யெஷுஆ அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு நிக்கோதேமோ நிக்கோதேமோ எங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? நக்தீமோன், ந இக் டி மோ இன், நக்தீமோன், நக்தீமோன் என்கிறான் அந்த பெயரை நிக்கோதேமு என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பெயர் மாறலாமா என்பதை நாம் நிதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆக நாம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்தில் எப்படி வாசிக்க வேண்டும்? அதற்கு நக்தீமோன், ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான். யேசுஆ பிரதி உத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம், ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் ஒருவனும் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பது இவ்வுலகத்தில் மனுஷ ஜாதியாய் மனுஷனாய் பிறந்த ஒவ்வொருவருக்குமான நியமனம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? ஏன் ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டுமா? காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். ஆண்டவர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை குறித்து நாம் சற்று விரிவாக நிதானிப்போமானால், இந்த வசனம் எதோடு நம்மை தொடர்பு படுத்துகிறது என்று பார்க்கும் பொழுது, காற்றானது எங்கிருந்து வருகிறது, எங்கே போகிறது என்று எப்படி நாம் அறியாமல் இருக்கிறோமோ, அப்படி போல மறுபடியும் பிறந்தவன் எங்கே போகிறான், எங்கே வருகிறான் என்பதை யாரும் கணிக்க முடியாது. ஒருவேளை எங்க போவான்? மேல ஆண்டவரிடத்தில் கூட போய் விடுவான். ஏனென்றால் இதற்கு இணைப்பாக அல்லது தொடர்பு படுத்தும்படிக்கான காரியங்களை நாம் நினைவு கூறுவோமானால், ஆதியாகமத்திலே ஏனோக்கு என்கிறதான ஒரு மனுஷன், நாம் இங்கே சில பெயர்களை தமிழிலேயே குறிப்பிட வேண்டியதாக காணப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஏனோக்கை குறித்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது, ஏனோக்கை குறித்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முற்படும் பொழுது, அங்கே இருக்கிற வண்ணமாகவே எபிரேய மொழியிலான பெயரை நாம் கற்றுக்கொள்வோம். ஆக இது ஒரு உதாரணமாக நாம் நினைவு கூறுகிறபடினாலே இதை விட்டு கடந்து போக நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏனோக் என்கிறதான அந்த மனுஷன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது காணப்படாமற் போனார். எலியா என்கிறதான தேவ மனுஷன் பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு நாள் காணப்படாமல் போனார். எப்படி? காற்றை போல. ஆண்டவராகிய யெகோவா மஷியா தாம் இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த அந்த நாட்களிலே மத்தேயு மற்றும் லூக்கா புஸ்தகங்களில் நாம் வாசிக்கும் பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், அதில் ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். யாரு? மறுபடியும் பிறந்தவன், ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறந்தவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், அல்லாதவனோ கைவிடப்படுவான். படுக்கையில் இருக்கிறதான இருவரில் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். எப்படி? ஆவியினாலும் ஜலத்தினாலும் அல்லது மறுபடியும் பிறந்த அனுபவத்தை உடைய ஆண்டவருக்குள்ளான அவர்கள் இரண்டு பேர் படுக்கையில் இருக்கும்போது ஒருவேளை ரெண்டு பேரும் கூட போயிடுவாங்க, சொல்ல முடியாது. ஏனென்றால் இரண்டு பேரும் அதற்கு தகுதி உடையவர்களாக இருக்குமானால் அவர்கள் என்ன செய்வாங்க? காற்றை போல காணப்படாமல் போவார்கள். அப்புறமாக நாம் பார்க்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் தாமே தேவ எக்காலத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வானமீதில் வரும் பொழுது முதலாவது மஷியாவுக்குள் மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எதிர்கொண்டு போக இவ்விதமாய் எடுத்துக்கொள்ளப்பட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஏன் ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டும்? எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்கும்படிக்கு, காணப்படாமல் போகும்படிக்கு, உலகத்திற்கு கேள்விக்குறியாகும்படிக்கு. எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இது ஒரு ஞான ஸ்நானம் என்கிறதான ஒற்றை வார்த்தைக்காக அல்ல, இதற்குள் இருக்கிறதான ஆழமான காரியங்கள் அநேகம் அநேகம்.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் கூட இந்த வசனத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண்கிறோம். ஏனென்றால் நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை. அந்த வசனத்தை நாம் பின்பு சற்று விரிவாக பார்க்கலாம். ஆயினும் இப்பொழுது இதனோடு இணைக்கப்பட்டிருக்கிற அந்த காரியத்திற்காக நாம் அந்த வசனத்தை நினைவு கூற கடவோம். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஐம்பது மற்றும் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது, சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதும் இல்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் பொழுது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். எனக்கு அருமையானவர்களே, அறுபது கிலோ, அறுபத்தி ஐந்து கிலோ, எழுபது கிலோ இந்த உலகத்திலே இன்று அதிகபட்சமாக காணப்படுகிற மனுஷனுடைய கணம், அந்த உடலுடைய அளவு சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோ வரைக்கும் உள்ளதான ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருபது கிலோ, முப்பது கிலோ, ஐம்பது கிலோ உடையவர்களால் என்ன செய்ய முடியாது, ஒரு குறிப்பிட்ட சில உயரத்துக்கு மேலாக குதிக்க முடியாது, பறக்க முடியாது. ஆனால் யார் ஒருவன் மறுபடியும் பிறந்து தேவனுக்குள்ளாக காணப்படுகிறானோ அவன் நூற்றி ஐம்பது அல்ல, முன்னூற்று ஐம்பது அல்ல, நானூறு கிலோ எடை உடைய உடலை உடையவனாக இருந்தாலும் காற்றை போல ஒரு நாளிலே காணப்படாமல் போவான். எனக்கு அருமையானவர்களே, ஆகிய இந்த காரியங்களை குறித்து இன்னும் அதிகமாய் நிதானிக்கும்படிக்கு நம் ஆண்டவர் தாமே நம்மை நேராய் வழி நடத்துவாராக. அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். இங்கே நாம் இந்த வசனத்தின் கீழ்ப்பகுதியில் சில வார்த்தைகளை பார்க்கிறோம். இது டோடு. டோட் என்று சொன்னால் மாமா, அங்கிள். டோடா, டோடா என்று சொன்னால் அத்தை, ஆண்ட்.
இது சாவ். சாவ் என்று சொன்னால் தாத்தா, கிராண்ட்பா. சவா, சவா என்று சொன்னால் பாட்டி அல்லது கிராண்ட் மதர். ஆண்டவர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இணைந்திருப்போம். ஆண்டவர் நம்மை நேராக வழிநடத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி அவர் நம்மை நடத்துவாராக. ஷாலோம் ஷாலோம். பெஷம் யெஷுவா ஹமஷியா எல் ஷடாய் யெகேஹாஷர் யஹ்யா. ஆமென்.